வணக்கங்கண்ணு, இது தஞ்சாவூர் மண். ஆயக்குடியிலேருந்து அமெரிக்கா வரைக்கும் நம்மளோட புகழை நிலைநாட்டியிருக்காங்க நம்ம தமிழங்க நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆமாங்க, பழனிக்கு பக்கத்தில் இருக்க ஆயக்குடிங்கிற கிராமத்தில் கொய்யாக்காய் ஃபேமஸ்ஸு, மாங்காய் ஃபேமஸ். இது கொய்யாக்காய் சீசனு. அப்படியே தாறு மாறாக இருக்குங்க. கொய்யா பழத்தை பார்க்கும்போது மனசு ஃபுல்லாக அவ்வளோ இது. கொய்யாக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஏழைகளின் ஆப்பிள்னு கூட சொல்லுவாங்க இதை. அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் சந்தை தான் நடக்கும். கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வியாபாரம் நடக்குமா. இங்கேருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இங்கேருந்து பெங்களூரில் கொண்டு போகிறாங்க, பெங்களூர்லேருந்து அமெரிக்கா எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்த அண்ணன் சொல்லும்போது அவ்வளோ பெருமிதமாக இருந்துச்சு.
உன்னை நம்பலாமாடா?
என்ன மச்சான் இப்படி கேட்ட? நம்பிக்கை தாண்டா வாழ்க்கைய.
இதுலேயும் குவாலிட்டி வைஸ் தான், first quality, second quality, third quality, மூணு குவாலிட்டி இருக்குது. இதில் ஃபஸ்ட் குவாலிட்டி தான் வந்து வெளிநாட்டுக்கு போகுது. அதாவது அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா ஏகப்பட்ட ஊருக்கு போகுது. ஒரு எயிட்டி பர்சன்டேஜோட கொய்யாக்காய் வந்து அமெரிக்கா தாங்க போகுது. நம்ம ஊர் கொய்யாக்காய் அமெரிக்காவில் போகும்போது அதோட ரேட்டு மூணு டாலர் நாலு டாலர் அப்படி விற்குமா ஒரு கிலோவோட ரேட்டு. ஆனால் இங்கே எடுக்கிறது வந்து கிலோ முப்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, ஐம்பது ரூபா, மேக்ஸிமம் ரேட்டு தொண்ணூறுரூவா வரைக்கும் போயிருக்கு. மொத்த வியாபாரத்தில் இல்லைங்க, சில்லறை வியாபாரத்தில். மொத்தமாக எடுக்கும்போது இன்னமும் கம்மியாக இருக்குது. அந்த ஒவ்வொரு கிராமத்து வாசிகளை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஐயா நீங்கள் என்ன வீடியோ எடுக்க தான் வந்திருக்கீங்களா, எந்த டிவின்னு கேட்டாங்க. இந்த டிவிலாம் இல்லாமல் இப்போ தான் ஒரு சின்னதாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களை வீடியோ எடுத்து நான் என்னோடய சேனலில் போகிறேன், அது எல்லா மக்களும் பார்ப்பாங்க, உலக மக்கள், உலகத்தில் உள்ள அத்தனை சப்ஸ்கிரைபரும் பார்ப்பாங்க அப்படின்னா அந்த அம்மா ஒரே புன்னகை. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க ஏலம் எடுத்த கொய்யாக்காயை தரம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ஆக்ஷன் மேடம்.
தரம் பிரித்த கொய்யாக்காயை அப்படியே ஒவ்வொரு வண்டி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு குட்டியான பெரிய டிப்பரு எல்லாத்துலேயும் வச்சு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயும் வந்து நம்ம ஆயக்குடியில் ரொம்ப ஃபேமஸான கொய்யாக்காய் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கொய்யா தாங்க. இந்த சிவப்பு கொய்யா சாப்பிட்றதுல அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் நம்பிக்கை இல்லாட்டி யூடியூப்பில் போட்டு இல்லைங்க, கூகுள் போட்டு சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். கூகுள் அண்ணாச்சி நம்மளுக்கு உண்மையை தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டார். அப்படியே நம்மளும் போன ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து வந்ததை தனித்தனியாக ஏலம் எடுத்து சில்லறை வியாபாரிகளுக்கு தனியாக, மொத்த வியாபாரிகளுக்கு தனியாக இது பண்ணி கொடுத்தாங்க. நம்ம போய் அந்த அண்ணன் உட்காந்துருக்க அண்ணன்ட்ட போய் என்ன எங்களுக்கு ஒரு மூணு கிலோ கொடுங்க தம்பி, குறைஞ்சது பத்து கிலோ எடுக்குங்க தம்பி, அப்போ தான் இங்கே வாங்க முடியும், இல்லாட்டி வெளியில் இருக்க கடையில் வாங்கிக்கோங்க, நம்மளை திட்டுவாங்கன்னு அவர் சொன்னார். ஓகேண்ணே, நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷனுக்கு thank you அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நீங்கள் எங்கே எடுக்கிறீங்களா, நீங்கள் எங்கே கொண்டு போய், நம்மளும் பெரிய கடை வச்சுருக்கோம், அதனால் தரம் பிரித்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு குவாலிட்டி தனியாக, செகண்ட் குவாலிட்டி தனியாக, தேர்ட் குவாலிட்டி. என்ன தேர்ட் குவாலிட்டினா என்னென்ன அழுகுன பழமா? இல்லை தம்பி, சைஸ் வரை தான், பெரிய சைஸு, சின்ன சைஸு, அதோட சின்ன சைஸு அப்படின்னாங்க. அவர் வாங்கி வச்சது ஃபுல்லாக அங்கே பாருங்கள், குட்டி யானையில் அப்படியே அழகாக லோட் பண்ணி வச்சுருக்காரு. ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து முப்பது லட்சம் ரூபா வியாபாரம் மூணு மணி நேரத்தில் ஒரு தமிழனால் பண்ண முடியுங்கிறத சாத்தியப்படுத்தியிருக்காங்க. இது வந்து கிருஷ்ணகிரிக்கு ஜூஸ் ஃபேக்ட்ரிக்கு போகுதுங்க. அங்கே பாருங்கள், என்ன இவ்வளோ வேகமாக கொட்டுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் செய்யாது சார், இது க்ளீன் பண்ணுற ப்ராசஸே ஒரு அஞ்சாறு தடவை நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். நம்ம ஏன் நீங்கள் மே டப்பாவோட வைக்கணும், ஏன் வைக்கல அப்படின்னு. இல்லை இல்லை, இது இப்படி போகிறதான் எங்களுக்கு அங்கே போய் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் எப்படி அழுகுன பழமும் இருக்குமே, நல்ல பழமும் இருக்குது, எப்படி இது பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொன்னார், அழுகல பழத்தை மிஷினே சென்சார் பண்ணி எடுத்துரும் சார் அப்படின்னாரு. அவர் பண்ணதில் எனக்கு பிடிக்காதவனு செருப்பு போட்டு அந்த சாப்பிட்ற பொருள் மேலே ஏறினது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இங்கே பாருங்களா, சில்லறை வியாபாரிகள்லாம் வாங்கிட்டு ரோட்டு ஓரமாகவே கடை போட்டாங்க. வர காரில் வரவங்க, சைக்கிளில் வரவங்க, பைக்கில் வரவங்க, பஸ்ஸில் வரவங்க, லாரியில் வரவங்க, வேனில் வரவங்க எல்லாருமே வாங்கிறதுக்காக சின்ன வியாபாரி ஒரு கிலோ ஐம்பது ரூபா ரேட்டு போச்சு சில்லறை இதில். நம்மளும் ஒரு ரெண்டு கிலோ வாங்கலான்னு பார்த்தோம், ஆனால் மூணு கிலோவாக வாங்கிட்டு வந்துட்டோம். அதான் இந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு என் பையனுக்கு ஸ்நாக்ஸ்னு என் பொண்டாட்டி சொல்ல அப்படியே அதை வீடியோ எடுத்துகிட்டு லைட்டாக உள்ளே போயிட்டு வேறு என்ன ஃப்ரெஷ்ஷாக சிகப்பு கொய்யாக்கா பெருசாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தேன். ஒரு அண்ணன் இங்கே பாருங்க, ஒரு குட்டி யானையில் வைக்க வேண்டிய கொய்யா பழத்தை அவர் வண்டியில் கொண்டு வந்து வச்சு செம்மையாக மாஸ்க் கட்டியிருக்காரு பார்த்தீங்களா. தமிழோட புகழ் ஓங்க. என் பையன் லாஸ்ட்டாக ஹாய் பாய் சொன்னால் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.